மனமே உனக்குறுதி புகழ்வேல் எனக்கருகில் வருவாய் உரைத்த மொழி தவறாதே. மயில்வாகன கடவுள் அடியார் தமக்கரசு மனமாயையற்ற சுக மதிபாலன் நினைவேதுனக்கமரர் சிவலோகமிட்டு மலநிலை வேறறுக்க வல்ல பிரகாசன் நிதிகானமக்குருதி அவரே பரபிரம நிழலாளியை தொழுது வருவாயே. தலங்களில் மிகச்சிறந்த தலம், மிக உயர்ந்த தலம், முதல் தலமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்தில் பாடப்பட்ட முருகனுடைய திருப்புகழ். இந்த திருப்புகழின் பொருள் பக்தர் அனைவரையும் கவரும் விதமாக அமைந்திருக்கும். அலைபாயக்கூடிய தன்மையுடைய மனதை, இந்திரியங்களில் ஞானேந்திரியங்களில் முதல் தரம் கொண்டதான மனதை கோயிலுக்கும் அல்லது இறைவனுக்கும் கூட்டிச் செல்லும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. கோயிலுக்கு கூட்டிச் செல்லும் விதமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது இறைவனிடம் கூட்டிச் செல்லும் விதமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அலைவாய்கின்ற மனதை இறைவனிடம் சமர்ப்பிக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. மனமே, உனக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்கின்றேன். அந்த வார்த்தை உறுதியான வார்த்தை, உனக்கு உறுதியாக நன்மை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை சொல்கின்றேன். அதை கேட்கவா, எனக்கு அருகில் வா, நான் உரைக்கக்கூடிய மொழியை தவறாமல் கேட்டு நடப்பாயாக. மயில் வாகன கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவர் அடியார்களுக்கு அரசன். மனம் இயல்பாகவே சலிக்கும் தன்மை கொண்டது, மாயை இயல்பாகவே மயக்கும் தன்மை கொண்டது. இந்த இரண்டையும் கடந்திருந்தால் சுகம் கிடைக்கும். அந்த கடந்திருக்கக்கூடிய சுகத்தை நல்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதாவது மனம் மாயை கடந்து நிற்கக்கூடிய சுகத்தை தரக்கூடிய ஒளி பொருந்திய இளம் குழந்தை முருகப்பெருமான். மனமே வேறு என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? முருகப்பெருமானிடம் சரணடை. அவனே சிவலோகத்தையும் அமரர் லோகத்தையும் உனக்கு தந்து அருளும் கருணை கடவுள். இந்த உயிர் மும்மலத்தில் ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலத்தில் மூழ்கி கிடக்கின்றது. இதனாலேயே பிறவிகள் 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 என்று வந்து சேர்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலத்தையும் அதனுடைய நிலையையும் வேரோடு அறுக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதை வேரோடு அறுக்கத்தக்க அறிவு ஒளியாக திகழக்கூடியவன் பிரகாசன், அறிவு ஒளியாக திகழக்கூடிய பிரகாசன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் உனது செல்வங்களை அனைத்தையும் காப்பாற்றுவான். முக்கியமாக ஞான செல்வத்தை காப்பாற்றுவான். இது எனது வார்த்தை உறுதி. அவரே வேதங்கள் கூறி உரைத்த பரபிரம்மம் சுப்பிரமணியம் சுப்பிரம்மம். அடுத்து இறுதி வரியாக இந்த நிழல் ஆழியை தொழுது வருவாயே என்ற இந்த ஒரு வரி மிகுந்த செறிவான பொருளை கொண்ட வரி. நிழல் என்ற வார்த்தைக்கு ஒளி, நீதி, செல்வம், அருள் என்றெல்லாம் அர்த்தம் உண்டு. ஆள்பவன், ஆளின் ஆள்பவன், ஒளியை ஆள்பவனாகவும் அருளை ஆள்பவனாகவும் நீதியை ஆள்பவனாகவும் புகலிடமாக உள்ளவனாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானிடம் சென்று அவரை தொழுது வரலாம் வா மனமே என்று இந்த பாடல் மனதை அழகாக இறைவனிடம் சென்று சேர அழைக்கும் விதமாக அமைந்திருக்கின்றது. மனமே உனக்குறுதி.